மச்சான், இன்னைக்கு சரக்கு வெறிட்டு சைடிஸ் வெறின்னு இல்ல.
சரியா கண்டிப்பா.
போய் நிம்மதியா உட்காந்து சரக்கு அடிக்கலாம். இப்பதான்டா இவனை பத்தி பேசணும், அதுக்குள்ள வராத போடுறா. இவனு வந்தா சரக்கும் காலி சைடிஸும் காலிடா.
ஆமா ஆமா, மறவை நம்மள பார்த்த உடனே எல்லாத்தையும் மறைக்கிறானுவா.
ஆமாடா மச்சான், ஏதோ மறைக்கிறானுங்க.
டேய் இல்லைங்கடா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஏன் மச்சான் என்ன பார்த்து எல்லாத்தையும் மறைக்கிறீங்க? நான் திருந்திட்டேன்டா, நான் சரக்கு அடிக்கிறதே விட்டுட்டேன். நான் பாரு கோவில்லாம் போய் கவிர்லாம் கட்டு வந்துட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, உங்க மேல சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்டா.
அனுந்தா மச்சான், கார்த்திகை மாசம் பிறந்துருச்சுல, விரதம் இருக்க போறேன். சைடிஷே இனிமேல் சாப்பிடுறது இல்லை.
அப்பா, இனிமே நிம்மதியா உட்காந்து சரக்கு சாப்பிடலாம்.
சரி வாங்கடா போலாம்.
இல்ல மச்சான் நான் வரல, நீங்களே போங்க. மச்சான் எங்கடா மச்சான் போயிட்டு வரா?
ஃப்ரெண்ட் ஒருத்தன் இறந்துட்டான்டா.
எப்படா?
ஃப்ரெண்ட் ஒருத்தன் குடிக்க மாட்டேன்னு என் ஃப்ரெண்டு மேல சத்தியம் பண்ணியிருக்கான். அதே மாதிரி அவன் போய் குடிச்சிட்டான். அதான் என் ஃப்ரெண்டு இறந்துட்டான். வேற நம்ம சந்தோஷம்டா.
எந்த ஃப்ரெண்ட்ரா?
நம்ம சந்தோஷம்.
ஆமாடா.
இப்பதான்டா எங்க ரெண்டு பேத்து மேலே சத்தியம் பண்ணிட்டு போறோம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
டேய் டேய் புர்ரா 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 டேய்.
மாப்பு.